பெருமாள் நரசிம்ம அவதாரம் எதுக்காக எடுத்தாரு, என்னென்னலாம் நடந்துச்சு, கடைசி அவதாரத்தோட முடிவுல நரசிம்மரும் எப்படி செத்து போனாரு, அந்த கதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இரண்ய கசிப்புன்னு ஒரு பெரிய அரக்கை இருக்கிறான். பல நூறு வருஷமா தவம் இருக்கிறான். பிரம்மர் இப்ப முன்னாடி வந்து எதுக்காக தவம் இருக்கிறேன்னு கேக்குறாரு. அவன் சில வரங்களை கேக்குறான். என்ன கேக்குறானா, எல்லா உலகமும் என்னையதான் கடவுள் மாதிரி பார்க்கணும் வணங்கணும்னு சொல்றான். அதுக்கு ஏத்த மாதிரி சக்திகள் வேணும்னு கேக்குறான். எனக்கு மரணம்னு ஒண்ணு வந்தா விலங்காலையும் நடக்கக்கூடாது, மனிதராலையும் நடக்கக்கூடாது, காலை பொழுதாவும் இருக்கக்கூடாது, இரவு பொழுதாவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். வானத்து மேலையும் இல்லாம பூமி மேலையும் இழுக்காம என்னோட மரணம் நிகழணும்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, என்னோட மரணம் என்னோட அரண்மனைக்கு உள்ளேயும் நடக்கக்கூடாது, அரண்மனைக்கு வெளியிலையும் நடக்கக்கூடாதுன்னு சொல்றான். பிரம்மர் கொஞ்சம் குழம்பி போனாலும் நீ கேட்டது கிடைக்கும்னு சொல்லிடுறாரு. இரண்ய கசிப்புக்கு இப்போ நமக்கு மரணமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேவலோகத்தை கைப்பற்றான். இறைவனை கும்பிடுற முனிவர்கள் சித்தர்கள் எல்லாரையும் கொல்றான். இரண்ய கசிபு என்ன சொல்றானா, ஓம் நமச்சிவாய ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடாது, ஓம் இரண்யாய நமகன்னு சொல்ல சொல்றான். சொல்லாதவங்க எல்லாரையும் கொல்றான். இரண்யனோட மனைவி மாசமாகிறா. அவளே ஒரு பெருமாள் பக்தை. நாரதர் அப்போ வராரு. பெருமாளை பத்தின எல்லா கதைகளையும் அவளுக்கு போதிக்கிறாரு. இத வயித்துக்குள்ள இருக்கிற பக்த பிரகலாதனும் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். பக்த பிரகலாதன் இப்போ சிறுவனா இருக்கிறான், பெருமாளோட பக்தனா இருக்கிறான். இத பார்த்த இரணியனுக்கு ஒரே கோவம். பக்த பிரகலாதன் ஓம் நமோ நாராயணான்னு சொல்றான். இரணியன் சொல்றான், இல்ல இல்ல நான் தான் கடவுள், ஓம் இரண்யாய நமகன்னு சொல்றான். பிரகலாதன் இல்ல இல்ல பெருமாள் தான் கடவுள்னு சொல்றான். இரணியனுக்கு ஒரே கோவம். பிரகலாதனை தண்ணியில தள்ளி விடுறான். பிரகலாதன் உயிரோட வர்றான். இரணியன் அவனை நெருப்புல தள்ளி விடுறான். பிரகலாதன் உயிரோட வர்றான். இரணியன் கேக்குறான், எப்படி வந்தேன்னு. என்னோட பெருமாள் தான் என்னைய காப்பாத்தினாருன்னு சொல்றான். அப்போ உன்னோட பெருமாள் இந்த தூணுல இருப்பாரா, எங்க தூணுல இருந்து வர சொல்ல பாப்போம்னு சொல்ல பிரகலாதன், ஐயா பெருமாளே எனக்காக இந்த தூணுக்குள்ள இருந்து கொஞ்சம் வாங்கலேன்னு கேட்க, இந்த கொடுமைக்கார இரணியனை அழிக்கிறதுக்காக பெருமாள் தூணை பிளந்துகிட்டு நரசிம்மரா வெளியில வர்றாரு. ஏன் நரசிம்மரா வர்றாரு? இரணியன் கேட்டது மனிதனாலையும் விலங்காலையும் எனக்கு சாவு இருக்க கூடாதுன்னு கேட்டான். அதனாலதான் ரெண்டும் கலந்து வந்தாரு. இத பார்த்த எல்லாரும் மிரண்டு போனாங்க. இரணியனை தூக்குறாரு. அரண்மனையோட வாசல்ல போய் உட்கார்றாரு. ஏன்னா இரணியன் கேட்டது அரண்மனைக்கு உள்ளேயும் என்னோட மரணம் நடக்க கூடாது, வெளியிலையும் நடக்க கூடாதுன்னு கேட்டதுனால வாசல்ல போய் நிக்கிறாரு. இப்போ நரசிம்மர் உட்கார்ந்துகிட்டு அவனை தான் தொடையில படுக்க வைக்கிறாரு. ஏன்னா இரணியன் கேட்டது என்னுடைய மரணம் வானத்திலையும் நடக்கக்கூடாது பூமியிலையும் நடக்கக்கூடாதுன்றதுனால அவனோட உடலை தன்னோட தொடையில வச்சுக்கிறாரு.
இப்போ நரசிம்மர் தன்னோட கூரிய நகங்களால அவரோட வயித்தை கிழிச்சி கொடலை உருவி மாலையா போடுறாரு. ஆக்ரோஷமான இந்த காட்சியை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. அவனை கொன்னதுக்கு அப்புறம் அவர் இன்னும் ஆக்ரோஷமானாரு. அவரை அடக்க மகாலட்சுமியே பயந்தாங்க. இந்த அவதாரத்தை கொன்னாதான் பெருமாளையே நாம திரும்ப பார்க்க முடியும்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்போதான் சிவபெருமான் பாக்குறாரு. நரசிம்மரை கொல்றதுக்கு அவரை விட சக்தி வாய்ந்ததா மாறணும்னு நினைக்கிறாரு. சிங்க முகம், ஒரு பட்சியோட உடம்பு. சிவபெருமான் சரபேஸ்வரரா உருவாகிறாரு. கடைசியா சரபேஸ்வரர் நரசிம்மரை கொல்றாரு. அப்போதான் பிரத்யங்கரா தேவியே தோன்றுனாங்க. இன்னும் தொடர்ச்சியான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.